இன்னைக்கு பிக் பாஸ்ல கொடுக்கப்பட்டிருந்த டாஸ்க் பிபி வழக்காடு மன்றம். இந்த ஆதிரை வெளியே போயிட்டாகேன்னு உள்ள வந்தப்போ வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம திவாகர் போனதுக்கு வினோத் தான் காரணம் அப்படின்ட்டு வெளியே பேசிக்கிறதா அவங்களே அவங்களோட கருத்தை சொன்னாங்க. இதனால பாதிக்கப்பட்ட வினோத் இன்னைக்கு கேஸா அதுதான் கொண்டு வந்தாரு. ஆதிரை சார்பா அட்வொகேட்டா அரோராவும் ஜட்ஜா திவ்யாவும் நியமிக்கிறாங்க. அதே மாதிரி வினோத் சார்பா அட்வொகேட்டா விக்ரமையும் ஜட்ஜா அமித்தையும் நியமிக்கிறாங்க. அரோரா சாட்சிக்காக வியானாவை கூப்பிடுறாங்க. வியானாவும் தன்னோட கருத்தை அங்க முன்வைக்கிறாங்க. ரெண்டு ஜட்ஜஸ்க்கும் தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கவே ரெண்டு பேரும் தனித்தனியா தான் அவங்களோட ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தாங்க. அந்த டைம்ல வினோத் சும்மா இல்லாம எப்பவும் போல அவர் தப்பிக்கிறதுக்காக இன்னொருத்தர் எப்பவும் பண்ண தப்ப சுத்தி காட்டுற மாதிரி வியானா ஏற்கனவே இருபது பேர் சாப்பிட இருந்த சாப்பாட்டுல விரலால குழம்பு எடுத்து டேஸ்ட் பார்த்த விஷயத்தை இப்ப சொல்லி காட்டி வியானாவை கழுப்பேத்தினாரு. போன வாரம் தான் விஜய் சேதுபதி வினோத் ஒரு விஷயத்த சொல்ல வரும்போது காது கொடுத்து கூட கேட்க மாட்டாரு அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சாரு. அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைன்ற மாதிரியே இப்போவும் அது கொஞ்சம் கூட மாத்திக்காம வினோத் செயல்படுறாரு.